அன்பு தமிழ் நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை அன்போடு உரைத்துக் கொள்வது உங்களின் அன்பு தோழன் பா. மூவேந்திர பாண்டியன். இன்றைய பொழுதில் நாம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் 91வது அதிகாரமாக உள்ள பெண்வழி சேறல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்றுள்ள 903வது திருக்குறள் பற்றி இன்று நாம் அறியப் போகின்றோம். பெண்வழி சேறல் என்பதற்கு பண்பற்ற மனைவியின் சொற்படி நடவாது இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 903வது திருக்குறளுக்கு செல்வோம். இல்லாள்கண் தாழ்ந்த இயல்பின்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணுத் தரும். இல்லாள்கண் தாழ்ந்த இயல்பின்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணுத் தரும். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். பண்பற்ற மனைவிக்கு அடிபணிந்து செல்பவன் எப்போதும் நல்லோரின் முன்பு தலை குனிந்து நிற்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாக உள்ளது. மீண்டும் பொருள்: பண்பற்ற மனைவிக்கு அடிபணிந்து செல்பவன் அல்லது அவரின் சொற்படி நடப்பவன் நல்லோரின் முன்பு எப்போதும் தலை குனிந்து நிற்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாக அமையப்பெற்றுள்ளது. ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவரின் வழியினை தவறாமல் பின்பற்றி வாழ்வில் எப்போதும் வெற்றியே காண்போம். நன்றி, வணக்கம்.